How are you guys?
நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். என்னடா இன்றைக்கு புதுசாக ஒரு கேட்டகரியில் வீடியோ வந்திருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அது வேற எதுவும் இல்லைங்க. நானும் என் ஃப்ரெண்ட் ஒருத்தரும் வீட்டில் இருந்து இருந்து போரிங்காக இருக்கையும் மீன் பிடிக்க தூண்டிலுக்கு போவோம்னு சும்மா போனது தான். அந்த டைமில் சின்ன சின்னதாக 3-4 வீடியோ கிளிப் எடுத்தேன். அதைத்தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது எங்களோட ஊரில் இருக்கிற ஒரு வில்லு பகுதிங்க. மழைக்காலங்களில் ஆறோட நீர்மட்டம் அதிகரிக்கிற நேரம் இந்த பகுதி ஃபுல்லாக நிரம்பி ஊருக்குள்ளே கூட வெள்ளம் ஏற்படுற அளவுக்கு வாய்ப்பு ஏற்படும். இதுக்கு முன்னாடி பல தடவை வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டிருக்குங்க. இந்த வில்லில் தான், இந்த பகுதியில் தான் நான் தூண்டல் போட போகிறோம். புதுசாக அலி எக்ஸ்பிரஸில் ஆர்டர் பண்ண தூண்டல் கம்பியை செக் பண்ண மாதிரி இருக்கும். அதோட நல்ல ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு தான் நாங்கள் தூண்டில் போட வந்திருக்கோம். உண்மையிலே நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை தான், அடிக்கிற வெயில் ஆக்ரோஷமாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் காற்று கூட வீச இல்லை, உடம்பெல்லாம் சுட்டரிச்சிச்சிங்க. போக போக கொஞ்சம் கொஞ்சமாக காற்று வீச ஆரம்பிச்சிச்சிங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஆறுதலாக இருந்துச்சு அந்த காற்று. தூண்டல் போடுறதற்காக நாங்கள் மண்புழுவை தான் மீனுக்கு தீனா நாங்கள் மண்புழுவை தெரிவு செஞ்சோம். அதனால் ஆரம்பத்திலே மண்புழுவை வெட்டி எடுத்துட்டோம். மண்புழு வெட்டிட்டு இருக்கும்போது சின்னனா ஒரு ஓட்டை ஒன்று வெட்டப்பட்டுட்டுங்க. அந்த நேரம் அதுக்குள்ளே ஒரு சின்ன பாம்பு இருந்து இருக்குங்க. அந்த பாம்போட மேலே மம்பட்டி கொத்துப்பட்டு அந்த பாம்பு துடிச்சிட்டு இருந்துச்சு. இதுக்கு தான் சொல்கிற வயல்வெளி போகிற நேரம் நல்லா பார்த்து போகணும்னு. இது மாதிரி தான் வரம்புலேயும் சின்ன சின்ன குழிகள் அதிகமாக இருக்கும். சில வேளை வரம்புகளில் ஈரத்தன்மை குளிர்ச்சிக்காக பாம்புகள் தங்கிவிடும். நீங்கள் வயல் வேலைகள் செய்யும் போதோ அல்லது தோட்டத்திலேயே வேலை செய்யும் போதோ நல்லா கண்ணோட்டமாக எல்லாத்தையும் சுற்றி வளைச்சி பார்த்துக்கணுங்க. அடுத்தது நாங்கள் தூண்டலுக்கு மண்புழுவை வெட்டி எடுத்துட்டு அதை தூண்டில் ஊசியில் குத்திட்டு போட ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் மண்புழுவை மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட் மீன் மாட்டை மிச்ச நேரம் எடுத்துச்சிங்க. கொஞ்சம் நேரம் கழித்து எங்களுக்கு ஒரு மீன் மாட்டுச்சிங்க. அதுக்கு பின்னாடி ஒவ்வொன்றா மாட்ட ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் போட்ட இடத்துல வலை கட்டியிருந்தாங்க. அதனால் பெரிய மீனெல்லாம் அந்த வலையை தாண்டி வர முடியலை. சின்ன சின்ன ஓரளவு சைஸான மீன் தான் மாட்டுச்சிங்க. இந்த வில்பகுதி பார்க்குறதுக்கு ஆழம் இல்லாதது போல் இருந்தாலும் இந்த வில்பகுதி போக போக ஆழம் கூடியது. நம்ம இறங்கியோ நடந்து போய் வேறு அங்கே கரைக்கு போய் பிடிக்கணும்னு நினச்சா பிடிக்க கஷ்டம். அதே மாதிரி இங்கே அந்த வில் பகுதியில் அதிகமான அட்டைகள் இருக்குங்க. நம்ம இறங்கினோம்னா அட்டை கடிக்கு ஆளாகி விடுவோம். அதனால் இறங்காமல் ஒரு வரம்போ ஒரு கரையில் நின்று தான் தூண்டல் போடணும். அதனால் என்ன செய்கிற, வலை போட்டிருந்த இடத்துல தான் எங்களால் பிடிக்க முடிஞ்சிச்சு மீன்.
இப்படியே கிட்டத்தட்ட மதியம் 6 மணி வரைக்கும் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சோம். ஏறத்தாழ எங்களுக்கு 30லேருந்து 40 வரையான எண்ணிக்கையான மீன்கள், ஒவ்வொரு வகையான மீன்களும் எங்களுக்கு மாட்டிச்சிங்க. என்னால் முழு வீடியோவும் எடுக்க முடியலை. 3-4 மீன் பிடிக்கிற வீடியோ தான் எடுத்துட்டு நானும் அதுக்கு பின்னாடி மொபைலை வச்சுட்டு நானும் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோவுக்கு 100 லைக் வந்தால் இந்த மாதிரி இன்னும் ஒரு ஃபுல் வீடியோ போடுவேன். வீடியோ எடுத்து அதே அப்லோட் செய்வேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பின்னாடி 6 மணி வரைக்கும் நானும் மீன் பிடிச்சிட்டு கடைசியாக எல்லா மீன்களையும் நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போது இருட்டாயிட்டு, அதனால் அந்த மீன்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட முடியலை. இந்த மாதிரி உங்களுக்கும் தூண்டல் போட்டு மீன் பிடிச்ச அனுபவம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு 100 லைக் வந்தால் இந்த மாதிரி இன்னும் ஒரு வீடியோ ஃபுல்லாக போடுவேன். அதில் நான் தூண்டல் போடாமல் ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டிய நான் போய் மற்றவங்க பிடிக்கிற வீடியோ எடுத்து ஃபுல்லாக போடுவேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Mr. Duty Tamil. வீட்டுத் தோட்டம் சம்பந்தமான வீடியோ மற்றும் மருத்துவ குறிப்பு வீடியோக்களை பார்க்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.